பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த்துலேருந்து ராணிலேருந்து ரூமில் வந்து இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிற எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் எல்லாம் புரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து இச்சாதாகினி கிட்ட வந்து அந்த பேப்பர் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தமன்னாவும் ரகுவரனும் அவங்க ரூமுக்கு வந்து போகிறாங்க. என்ன இருக்குன்னு இதில் தெரிஞ்சுக்கணுமா, என்னெல்லாம் யாராலும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காட்டுறாங்க. அந்த சீட்டில் வந்து எனக்கு எதுவும் ஆகாதுங்கிற மாதிரி தான் அதில் வந்து எழுதியிருக்கு. அப்பாடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து நீங்கள் ஜெயிச்சிருங்கன்னு தெரியும், ஆனால் நாளைக்கு ராணி வந்து ஏதோ ஒரு பூஜை பண்ண போகிறா, அந்த பூஜை மூலியமாக வந்து உங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டா என்ன பண்ணுவீங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நான் எப்பேற்பட்ட சக்தியோடு வரப்போகிறேன்னு உனக்கே பொறுத்திருந்து தெரியும் தமனா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் ராணியை பார்த்து பயந்துக்கிட்டு இருந்திருக்கு, ஆனால் இப்போ உட்காந்து எனக்கு சக்தி இருக்குது அது இருக்குன்னு சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. இவ பக்கம் இருக்கிறதுக்கு பதிலாக ராணி பக்கம் இருந்திருந்தா கூட நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் போல இருக்கேன்னு ரகுவரன் வந்து யோசிக்கிறாங்க. என்ன நான் ராணியை பார்த்து பயப்படுறேன்னு தானே நினைக்கிறீங்க, இவளே நாளைக்கு தோக்க போகிறா, இதில் இப்படியெல்லாம் சீன் போட்டுட்டு இருக்கான்னு தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரகுவரன் மனசில் நினச்சது எல்லா விஷயத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க அந்த இடத்துல இச்சாதாகினி. என்னது மனசில் நினைக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்குது, எப்படிங்க நினச்சிங்க கரெக்டாக? இது ஒன்றும் என் சக்தி மூலியமாக இல்லை, என்னோடய புத்திசாலித்தனம் மூலியமாக நான் வந்து கண்டுபிடிச்சேன், இப்படியெல்லாம் நினைக்காதீங்க, சாரிங்க சாரிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்னது மைண்ட் வாய்ஸ்லாம் இப்போ ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கு இச்சாதாகினி, நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், தமனா கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு சரியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அந்த சீட்டை பார்த்தோன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு என்னோடய ஆட்டமே வந்து வேறு மாதிரி தான் இருக்கும், என்னோடய புத்திசாலித்தனத்தை எல்லாத்தையும் வந்து காட்டணும். ராணி வந்து லேசுப்பட்டவன் நான் சொல்லவே இல்லை, ஆனால் ராணியை வந்து தோக்கடிக்கவும் என்னால் முடியாதுன்னு சொல்லலை, ரெண்டு பேரும் வந்து சரிக்கு சரி சமமாக வந்து போட்டி போட போகிறோம், ஆனால் என்கிட்ட மாயாஜால சக்தி மூலயமா அவளை நான் தோக்கடிக்க வாய்ப்பு இருக்குது, அதை தான் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து வாய்ப்பு தான் இருக்கா, அட கடவுளே இவ்வளோ தான் நம்பிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது லேக்காவும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த ரெண்டு பேரும் வெளில வந்துடுறாங்க, ரகுவரனும் தமன்னாவும். அப்பன்னு பார்த்து வெளியில் வந்து சீட்டு வந்து எல்லாத்தையும் வந்து 30-40 சீட்டு வந்து எழுதியிருந்தாங்க. அதில் ஒரே ஒரு சீட்டு தான் இச்சாதாகினியை வந்து பத்திரமா அமுச்சு வச்சிருவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சீட்டை தான் வந்து லேக்கா கையில் வந்து இருக்குது. இவங்க எல்லா சீட்டையும் வந்து பிரித்து பார்க்கும்போது தான் தெரியுது இச்சாதாகினி நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் உங்ககிட்ட பொய் தான் சொன்னேன், இதுதான் உண்மையான சீட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஒரிஜினல் சீட்டை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. சரி இருந்தாலும் என்னோடய புத்திசாலித்தனத்தினால தான் நாளைக்கு நான் ஜெயிக்க போகிறேன், என்னோடய சக்தி வந்து நான் பல மடங்கு வந்து அதிகரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ராணி பூஜை பண்ணி ஜெயிக்கணும், ஆனால் நான் நினச்சாலே ஜெயிச்சிருவேன். ஆமாம் ஆமாம் இது மாதிரி தான் ஒவ்வொரு வாட்டியும் நினச்சி நினச்சி 2-3 மாதமாக வந்து இதுவும் வந்து தோக்கடிக்கிறேன் தோக்கடிக்கிறேன்னு சொல்லுது, நம்ம தோத்தா பரவாயில்ல, இதுவாலே ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி ரகுவரன் வந்து யோசிக்கும் போது திருப்பி மைண்ட் வாய்ஸ் தான் பார்த்துட்டாங்க. என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எதுவுமே நினைக்கலப்பா சாமிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரகுவரன் வந்து சொல்கிறாங்க. சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு இச்சாதாகினி மட்டும் போக போகிறாங்க. ராணி சொன்னபடி வந்து 29 சீட்டையும் வந்து பிரித்து பார்த்து படித்தாச்சு. எல்லாமே வந்து இங்கே நல்ல விதமாக தான் எழுதியிருக்கு. அப்போனா லேக்கா கையில் இருக்கிற சீட்டு கண்டிப்பாக வந்து நமக்கு ஆதரவாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தர்ஷினியும் நம்ம பாட்டி அஞ்சலை பாட்டியும் வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்போன்னு பார்த்து மீனோட அசைவே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி. அது வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீ மீனோட அசைவே வந்து பார்த்துட்டு இருக்க, எனக்கும் எல்லா விஷயமும் தெரியும், மீனோட கலரை வச்சு தானே நம்ம இத்தனை நாளாக வந்து யோசிச்சுட்டு இருந்தோம், நீ உண்மையிலே வந்து ஜெயிக்க போறியா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த மீனே சொல்லும் பாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்க தான் செய்யுது, அது மறைஞ்சிக்கிட்டு இருக்குங்கிற விஷயத்த வந்து ராணி வந்து ஆல்ரெடி வந்து அந்த மீனோட அசைவை பற்றி இருக்கிற புக்கை எல்லாத்தையும் வந்து A to Z படித்து முடிச்சதுனால, ஓ இப்படியெல்லாம் நடக்க போதா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் யார் நாளைக்கு ஜெயிக்க போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறேன், கடவுளே மஞ்சள் கலர் லைட்டு தான் எரியணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ராணி. சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க, மீனை கூட வந்து என்னமோ ஒன்றும் பேச்சுவார்த்தையில் இருக்கான்னு மட்டும் நல்லாவே தெரியுது, எப்படி மீனோட பாஷையெல்லாம் இவளுக்கு புரியுது, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது இவ பார்த்துக்கிட்டே இருக்கானா நிச்சயம் வந்து மீன் தொட்டியில் கலர் மாறப்போகுது மட்டும் நல்லா தெரியுது, பார்த்தா மஞ்சள் கலரில் வந்து எரியுது அந்த இடத்துல. ஏய் மீன் என்னம்மா மஞ்சள் கலரில் எரியுது, அப்போனா நாளைக்கு நம்ம தான் ஜெயிக்க போகிறோமா? ஆமாயா நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அதை விஷயமா தான் பேசிக்கிட்டு இருந்தேன். என்னது பேசிக்கிட்டு இருந்தியா, எனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து கற்று வச்சிருக்க போல இருக்கு, சும்மானு இருக்கியா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நிம்மதியாக தூங்கு, நாளைக்கு எப்படி இருந்தாலும் நமக்கு தான் வெற்றி. நம்ம சித்தார்த் வந்து கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க ராணி. அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து இச்சாதாகினி வந்து ஏதோ ஒரு சக்தி வந்து பெறுறதுக்காக அவங்க கும்புற சாமி கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் இச்சாதாகினி என்னால் ராணிக்கிட்ட மோதி ஜெயிக்க முடியல, என் சக்தி வந்து எவ்வளோ இருக்குது, 200 வருஷம் தவம் பண்ணியிருந்தோம், என்னை ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுறா, என்னை சுத்த விட்றா, கொஞ்சம் விட்டா என்னையே பத்திரமா அமுச்சு வச்சுருவா போல இருக்கு, கடவுளே நீங்கள் தான் என்னோட சக்தியை வந்து பல மடங்கு பெருக்கி தரணும் அப்படின்னு சொல்லும்போது உன்னோட வேண்டுதல் என் மனசை வந்து குளிர வச்சிருச்சு, அதனால நான் இப்போ உனக்கு சக்தி தரேன்னு சொல்லி ஒரு பூவை வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மன் உடனே வந்து அந்த பூவை வந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்க கும்பிட்ற அந்த சாமியோட சிலையில வந்து லைட் எரியுது. அதே மாதிரி இந்த பூவை கையில் வச்சிருக்கனால இவங்களுக்கும் வந்து லைட் எரியிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இவங்களுக்கும் சக்தி வந்து பல மடங்கு கிடைக்குது. சாமியே நீங்கள் கொடுத்த உதவினால நான் மறக்கவே மாட்டேன், என் சக்தி வந்து 2-3 மடங்கு வந்து பெருக்கிட்டீங்க, நிச்சயம் இதை வச்சு நான் சாதிச்சு காட்டுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க லேக்கா.
ஒரு பக்கம் வந்து பூஜை வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ராணி வீட்டுக்காக வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து போயிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்கிற மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பூனை வந்து குறுக்க வந்துடுது. இவங்க வந்து பிரேக் அடிச்சிடுறாங்க. என்னடா அது இப்படி நடக்குது, ஒரு வேளை ராணிக்கு வந்து அங்கே இருக்கிறனால பிரச்சனையாகுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லையேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சாமியார் அப்படியே வெளியில் வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு லெஃப்ட்டு ரைட்டுன்னு ரெண்டு சைடும் வந்து மாறி மாறி வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் வந்து அந்த இச்சாதாகினி வந்து ஏதோ ஒரு திட்டம் வந்து போட்டிருக்கு, அதனால தான் வந்து ராணி வீட்டுக்கு போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட குலசாமி வந்து தடுக்குது போல் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம நம்பூதிரி பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் வந்து தடபடலாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ராணிலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து ராணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம நம்பூதிரி. அம்மாடி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கன்னா, என் இடத்துக்கு நீ வந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாமியாரே இங்கே எல்லா ஏற்பாடும் வந்து தடபுடலாம் பண்ணியாச்சு, இப்போ என்ன நீங்கள் உங்கள் இடத்துக்கு வர சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராணி வந்து கேட்குறாங்க. நான் எது செஞ்சாலும் உன்னோட நல்லதுக்காக தான் இருக்கும், தயவு செஞ்சு நீ வாமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, சரி எப்படி இருந்தாலும் நம்ம சாமியார் வந்து நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்லுவாங்க, அதனால் நம்ம வந்து போவோம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய மாளிகை இருக்கும் போல இருக்குது, செம பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த வீட்டுக்குள்ளே வந்து ராணி வந்து எல்லா பூஜை ஏற்பாடும் வந்து செஞ்சுருக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. போகும்போதே அந்த மீன் தொட்டி, அதுக்கப்புறமேட்டுக்கு பொம்மியோட ஃபோட்டோ இவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அக்கா இத்தனை நாளாக வந்து நீங்கள் தான் எனக்கு ஆதரவாக இருந்தீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை, அதுவும் அந்த இச்சாதாகினினால் அதுக்கிட்டேருந்து சண்டை போட்டு ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது, இந்த வாட்டியும் உங்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணுங்க்கா அப்படின்னு சொல்லி மீன்கிட்டையும் பொம்மி அக்கா கிட்டேயும் பேசுகிற மாதிரி காட்டி சூப்பராக முடிச்சிருந்தாங்க.